வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மகத்தான வரவேற்பு. மேலும் 5 அமைச்சர்கள் போலியான கல்வி தகமைகளை வழங்கியுள்ளதாக அறிவிப்பு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பிரதேசம் தொடர்பில் வடகிழக்கு மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். இம்மாத இறுதிக்குள் இலங்கை பேரழிவை சந்திக்கும் என ஆரூடம். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் இறுதிக்குள் மிகப்பெரிய இயற்கை சீற்றம் ஏற்படும் எனவும் அதன் போது இலங்கை தீவு காணாமற் போய்விடும் எனவும் தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனரும் நடிகருமான அனுமோகன் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் பெய்த மழை மற்றும் புயல் திருவண்ணாமலையின் நிலச்சரிவுக்கு காரணம் சிவனின் கோபமே என ஆன்மீகவாதிகள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் சித்தர்கள் எழுதி வைத்ததை 45 வருடங்களுக்கு முன்னர் தான் படித்ததாகவும் இதன் பின்னர் சித்தர்கள் தன்னுடைய கனவில் தோன்றி அதனை கூறியதாகவும் அனுமோகன் குறிப்பிட்டுள்ளார். மனிதநேயம் மங்கி மனிதன் சுயநலவாதிகளாக மாறும் போது மனிதனுக்கு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து அறிவுரை வழங்குமாம். இதைத்தான் சித்தர்கள் அக்காலத்திலேயே சொல்லி இருக்கின்றார்கள். கடல் பொங்கும், பூமி பிளக்கும், வானத்தில் எரி நட்சத்திரம் விழும், சூறைக்காற்று 500 முதல் 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வீசும், இவை யாவும் இவ்வாண்டிலேயே நடக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்காலத்தில் சித்தர்கள் சொன்ன வாக்குகள் ஒவ்வொன்றாக தற்போது பலித்துக் கொண்டிருப்பதாகவும் நிலச்சரிவு என்பது இவ்வருடமே நடக்கும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தென்னிந்தியாவில் முக்கடல் பொங்கும், அரபிக்கடல், வங்கக்கடல், இந்து மகா சமுத்திரம் மூன்றும் ஒன்றாகவே பொங்கும். கடலுக்கு கீழே எரிமலை வெடித்து அது சுனாமியாக வரும். அப்போது ராவணா பூமி, அதாவது இலங்கை தீவே கடலில் மூழ்கும் என சித்தர்கள் எழுதி வைத்துள்ளதாகவும் அனுமோகன் குறிப்பிட்டுள்ளார். நிலச்சரிவு, பூகம்பம், சுனாமி அனைத்தும் ஏற்படும் என்பதுடன் மனிதன் இதை சந்தித்தே ஆக வேண்டும். எப்போதும் அரசாங்கத்தை குறை சொல்லி அடுத்தவரை குறை சொல்லி பிரயோஜனமில்லை. இயற்கைக்குண்டான மரியாதையை மனிதன் தந்தே ஆக வேண்டும் எனவும் அனுமோகன் தெரிவித்துள்ளார். இதேபோன்று சித்தர் ஒருவரும் திருவண்ணாமலை நிலச்சரிவு குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்படி திருவண்ணாமலையில் இன்று வரையில் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டதில்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் நிலைத்து நிற்கும் திருவண்ணாமலையில் ஏற்பட்டுள்ள இவ்வழிவு சிவனின் கோபத்தை உணர்த்துகின்றது. அண்ணாமலையின் நெற்றிக்கண்ணை திறந்த பின்னராவது நாம் அனைவரும் விழிக்க வேண்டும். இல்லையெனில் இதற்கு பின்னர் மிகப்பெரிய பேரழிவு காத்திருப்பதாக தாம் புரிந்து கொள்ள வேண்டுமெனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெலியத்த ரயில் நிலையத்தில் 2 ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் மூவர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று காலை பெலியத்தவில் இருந்து அனுராதபுரம் நோக்கி செல்லவிருந்த ரஜரட்ட ருஜின ரயில் பெலியத்த ரயில் நிலையத்தில் தவறான பாதையில் பயணித்தமையினால் சாகரிகா ரயிலுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட ரயில்வே திணைக்களம் மூவரை பணி இடைநிறுத்தம் செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக 3 ஊழியர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துணை பொது முகாமையாளர் NJ இந்திபொலகே குறிப்பிட்டுள்ளார். குறித்த ரயில்களுக்கு பதிலாக மாற்று ரயில்களை இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார கட்டண திருத்த யோசனைக்கான பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்நடவடிக்கைகள் ஜனவரி 8ஆம் தேதி வரை இடம்பெறும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6வது தளம், இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம், கொழும்பு 3 என்ற முகவரி அல்லது info.pucsl.gov.lk என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் பொதுமக்கள் இவ்விடயம் குறித்த தகவல்களை அனுப்ப முடியும். அத்துடன் 0764271030 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் நீங்கள் கருத்துக்களை சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்தோ அல்லது மாகாண மட்டத்தினால் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு சென்றோ கருத்துக்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய வருடத்தில் முதல் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் பராமரிக்க வேண்டும் எனவும் மின்சார சபை பரிந்துரைத்திருந்தது. இதன்படி குறித்த யோசனையை ஆணைக்குழுவினால் மீளாய்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களின் கருத்துக்களுக்காக முன்மொழிவு அடங்கிய வரைவு காட்சிப்படுத்தப்படும். இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிப்பவர்கள் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் என்பன தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். குறித்த காய்ச்சல் காரணமாக மேலும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
5 அமைச்சர்களின் கல்வி தகுதிகள் மற்றும் பட்டங்கள் தொடர்பில் பல அரசியல் கட்சிகள் சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. இதன்படி நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அநுர கருணாதிலக்கவின் கல்வி தகுதி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியின் பட்டம் தொடர்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இவர்களது கல்வி தகுதி குறித்த தகவல்களை பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்ட கல்வி தகுதிகளை திடீரென நீக்கியுள்ளதாகவும் சமூக வலைத்தளவாசிகள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் அந்த முகநூல் கணக்குகளின் ஹிஸ்டரியை சரிபார்க்கும் போது சில நாட்களுக்கு முன்னர் நீக்கப்பட்டவை என்பது தெளிவாக தெரிவதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது தேர்தல் பிரசார பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகளில் போலியான கல்வி தகுதிகளை தெளிவாக குறிப்பிட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவை இந்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இராஜதந்திரிகள் குழுவினர் ஜனாதிபதியை விமான நிலையத்தில் வரவேற்றுள்ளனர். தொடர்ந்து ஜனாதிபதி இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்திய இலங்கை பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிப்பதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கு அதிகளவிலான இந்திய சுற்றுலா பயணிகளை வரவழைப்பது, விவசாய நவீனமயமாக்கல் மற்றும் நாட்டின் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு மேம்பாடு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இடையான சந்திப்பில் இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் மீன்பிடித்துறை, தேசிய ஒற்றுமை உள்ளிட்ட இரு நாடுகளுக்கு இடையேயான அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. தொடர்ந்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவாலுடனான சந்திப்பின் போது வலயத்தின் பாதுகாப்பு குறித்தும் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். இன்று ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்ச்சிக்கு பின்னர் ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அவர் மரியாதை செலுத்தவுள்ளார். தொடர்ந்தும் ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் இல்லத்தில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதுடன் அங்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இருதரப்பு கலந்துரையாடல்கள் மற்றும் கூட்டு ஊடக அறிக்கை வெளியீடு இடம்பெறவுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி மற்றும் இந்திய துணை ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொடர்ந்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ராஷ்டிரபதி பவனில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விக்ரமரத்னவை நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விக்ரமரத்ன கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பொலனறுவை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிட்டு அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். இந்நிலையில் புதிய சபாநாயகராக அவரை நியமிப்பதற்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை புதிய சபாநாயகர் யார் என்பது குறித்து இன்றைய தினம் நடைபெறவுள்ள ஆளும் கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்னர் சபாநாயகராக செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல தனது கலாநிதி பட்டம் தொடர்பாக எழுந்த சர்ச்சைகளை அடுத்து அப்பதவியில் இருந்து விலகியிருந்தார். இதன்படி தற்போது புதிய சபாநாயகர் யார் என்பது தொடர்பிலான கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் புதிய சபாநாயகர் தொடர்பில் இன்றைய தினம் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு நாளைய தினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வரி செலுத்துவோர் அபராதம் மற்றும் சட்ட நடவடிக்கையை தவிர்க்க தமது வரிகளை செலுத்துவதற்கான காலக்கெடு இவ்வாண்டு டிசம்பர் வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி 2024 நவம்பர் மாதத்திற்கான VAT மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரியை டிசம்பர் 20 அன்று அல்லது அதற்கு முன் செலுத்த வேண்டும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. எனினும் 2023 2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி கணக்கின் மீது செலுத்த வேண்டிய வரிகளை செலுத்த தவறியவர்கள் இந்த கட்டணங்களை செலுத்துவதற்கான காலக்கெடு 2024 டிசம்பர் 26ஆம் தேதி வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரி, நிலுவை வரி அல்லது ஒப்புக்கொள்ளப்பட்ட கூடுதல் மதிப்பீட்டு வரி என்பனவும் இத்திகதிக்குள் செலுத்தப்பட வேண்டும் என திணைக்கள ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். இக்காலக்கெடுவை தவறவிடும் வரி செலுத்துவோர் தம்மால் செலுத்தப்படாத தொகைகளுக்கான அபராதத்தில் இருந்து நிவாரணம் பெறுவதற்கான வாய்ப்பை இழக்க நேரிடும் எனவும் திணைக்களம் எச்சரித்துள்ளது. ஏற்கனவே கள சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நிலுவையில் உள்ள சுய மதிப்பீடு மற்றும் நிலுவைத் தொகை வரிகளை மீளப் பெறுவதற்கு உள்நாட்டு இறைவரி சட்டங்களின் கீழ் சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். எனவே வரி செலுத்துவோர் தமது நிலுவைத் தொகையை உடனடியாக தீர்ப்பதன் மூலம் தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்குமாறும் கடுமையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் 28ஆம் தேதி தீர்க்கமான முடிவொன்று எட்டப்படும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அறிவித்துள்ளார். அன்றைய தினம் நடைபெறவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது இத்தீர்மானம் எட்டப்படும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தை தலைமை தாங்குபவர் தொடர்பில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட நேர கருத்தாடல்களின் பின்னர் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.